Welcome back to Venkat95 views. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவை பற்றி தாங்க பேச போகிறோம். சௌந்தர்யா, முத்துக்குமார், ஜாக்லின் இந்த கேங்கை பற்றி தான். என்னடா மறுபடியும் பிக் பாஸை பற்றி உள்ளே வராங்களே அப்படின்னு யோசிக்கலாம். நீங்கள் எதுக்காக இது சொல்ல வரோன்னா,
பிக் பாஸ்க்குள்ளே இருந்துட்டு வெளியில் வந்து இவங்களோட ஆக்டிவிட்டீஸை கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் நம்ம எல்லாம் வந்து வாட்ச் பண்ணுவோம், இவங்க என்ன பண்ணுறாங்க. ஏன்னா பிக் பாஸ்ன்றது ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோ. அதில் இந்த சீசன் வந்து கொஞ்சம் அப்படியே டம்மியாக தான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏனோ தானோன்னு ஒரு சீசன் இதை அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இப்போ வெளியில் வந்துட்டு முத்துக்குமரன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபுட் ரிவ்யூவர் மாதிரி கொஞ்ச நாள் அப்படியே வலம் வந்தார். அதை வச்சு எல்லாரும் மக்கள்லாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரோல் பண்ணதையும் சரி நாமளும் இருக்கோன்றத, இல்லை இல்லை நான் ஃபுட் ரிவ்யூவர் மட்டும் இல்லை, நான் பிக் பாஸ் சீசன் 8 ஜெயிச்சவன்டா அப்படின்ற மாதிரி இவர் காட்டுறதுக்கான இவருக்கு ஒரு ரெண்டு என்ன சொல்கிறது இன்டர்வியூ பண்ணாங்க. அதுலேயும் இது பண்ணாமல் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாக்லின்க்கு வந்து எஸ்எஸ் மியூசிக் வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து விமன் அச்சீவர்னு சொல்லிட்டு என்னத்தை அச்சீவ் பண்ணாங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
அட்வென்ச்சர் அவார்டை
அட்வென்ச்சர் அவார்டு அது என்ன இவங்க பண்ணாங்க ஒன்றுமே புரியலங்க. மக்களே நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. தைரியமாக பண்ணுவா பேசுகிறாங்க இவங்க. உள்ள நல்லா ஓரளவுக்கு என்ன சொல்கிறது, அந்த நேரத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்ணி அவங்களும் அந்த என்ன சொல்கிறது அதில் தன்னோட சுயநலத்தோடவும் அவங்க நடந்துக்கிட்டாங்கன்றதை நம்ம பார்த்தோம். இவங்க ஓடுனாங்க. ஓடி என்ன பண்ணாங்க, புத்திசாலித்தனம் இல்லாமல் தான் ஓடலாமா ஓடக்கூடாதான்னு முடிவெடுக்காம அதில் தோத்துட்டு உள்ளே வந்துட்டு வேற மாதிரி ஒரு அழுது மக்களை வந்து என்ன சொல்கிறது சிம்பத்தி கிரியேட் பண்ணி அது மாதிரிலாம் பண்ணாங்க. மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே நாம கூட அப்படிதான், அவங்க அழுததையும் மனசு கஷ்டமாச்சு.
இல்லை, எதுக்காக ஓடுனீங்க அதான் மேட்ரு.
சரி வேணாம், ஆமாம் ஆமாம் நீங்கள் வந்து ரொம்ப இண்டிவிஜுவலாக பண்ணீங்கன்னு ஒரு தட்டி கொடுத்து மனசு கீழே ரொம்ப இறங்கிடக்கூடாதே அப்படின்றதுனால தட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஆறுதலான வார்த்தைகள் எல்லாருமே சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதையே வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கிட்டு இது பண்ணுறது வந்து அவ்வளோ நாலேஜபிளாக இல்லை.
இல்லை,
ஏன்னா ஏன் நாலேஜபிளாக இல்லைன்னு இந்த வார்த்தையை நாங்கள் குறிப்பிடுறோன்னா, நாலேஜபிளாக இருக்கணும் பெண்ணுனா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. பெண்ணே பெண்ணை வந்து இது புகழ்வாங்க அப்படின்றதுலாம் நிறைய அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களும் முத்துக்குமரனும். அதில் இவங்க சொல்கிறாங்க பெண்ணுன்னா வெறும் மேலே இருக்கிற அழகு மட்டும் கிடையாது, அறிவு, நாலேஜபிள், தைரியமாக இண்டிவிஜுவலாக இருக்கணும்னு. இவங்க பிக் பாஸுக்குள்ளே நடந்த அந்த ஷோவை பற்றி சொல்கிறாங்க. பிக் பாஸ்க்குள்ளே ரியாலிட்டியாக நடந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணவ், அப்புறம் அருண் பிரசாத், அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா. இவங்கெல்லாம் தான் ரொம்ப ரியாலிட்டியாக ரியலிஸ்டிக்காக இருந்தது. மற்றவங்க எல்லாமே டூப்ளிகேட்ஸ் தாங்க. எல்லாருமே வந்து சீரியலில் நடிக்கிற மாதிரியே வந்து நடிச்சுட்டு போயிட்டாங்க. முத்துக்குமரன் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேடை பேச்சை வந்து பிக் பாஸுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருந்தார். பிக் பாஸ்க்குள்ளே கூட ஒரு கருத்தாக எதுவுமே பேசலை அவர். சும்மா சாதாரணமாக அந்த தமிழ் வார்த்தைகளை தமிழ் வார்த்தைகளை வந்து பேசிட்டு இருந்தாரு, தமிழ்ல பேசிட்டு இருந்தாரே தவிர அவர் வேற எந்த ஒரு நல்ல கருத்துக்களையும் மக்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுற மாதிரி எதையுமே சொல்லலை.
இன்ஃப்ளூயன்சரு அவ்வளோதான்.
ஒரே ஒன்று சொன்னாரு, மஞ்சரியை பத்தி சொன்னாரு. மஞ்சரியை வந்து இப்படி ஒரு மஞ்சரியை பாக்குறீங்க, அவங்களுடைய ஒரு தாய்மை உணர்வுள்ள ஒரு மஞ்சரியை அப்படி பார்த்ததுல அந்த ஒரு டைலாக் வந்து மக்கள் மனசுல ரொம்ப என்ன சொல்றது பதிந்து இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த மேடையில வந்து இவங்க சொல்றது, ஜாக்லின் சொல்றதுதான் என்ன சொல்றது, சிரிக்கிறதா அவங்கள?
இதில் என்ன பாருங்கள், எஸ்எஸ் மியூசிக் வந்து அதுக்கு வந்து ஜாக்லின் சொல்லுவாப்பா, முத்துக்குமாருக்கு கையில் எஸ்எஸ் மியூசிக்கில் இவங்க வாங்குறாங்க அவார்டை.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ முத்துக்குமார் அந்த அவார்டை கொடுக்குறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுதான் எல்லாம் சொல்கிறாங்க. இவ்வளோ சொல்லிட்டா ஜாக்லினே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் ஆமாம் உனக்கு தான் செம இன்ஃப்ளூயன்ஸராக, உனக்கு எல்லாருமே தெரியும் இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முத்துக்குமார் ஒவ்வொரு வாட்டியும் பிக் பாஸில் பேசும்போது நான் யாருமே இல்லை, நான் ஒரு வில்லேஜ்லேருந்து வந்த ஆள், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த ஆள், எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பிரச்சனை, நான் எப்படி எப்படியோ ஒர்க் பண்ணிவிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தேன், இப்படி தான் முத்துக்குமார் சொன்னான்னு கண்டி.
மேல
ஆனால் முத்துக்குமார் எவ்வளோ பெரிய லெவலில் இன்ஃப்ளூயன்ஸு, எந்த கட்சி ரீதியாகவும் சரி எல்லா இடத்துலையும் நல்ல நேம் அவனுக்கு, எல்லா இடமும். அப்படி வந்து அங்கே பேச்சாளர், பேச்சு போட்டி, அந்த போட்டி இந்த போட்டியெல்லாம் கலந்துட்டு தான் ஒன்றுமே தெரியாத புதுசாக ஊர்லேருந்து வந்த மாதிரி பேசினாப்புல.
இது மாதிரி பேசிட்டு இருந்த முத்துக்குமார் இப்ப சொல்றாரு, நான் எப்பவுமே வந்து பெண்களுக்கு வந்து ஆதரவா தான் பேசுவாரு அப்படின்ற மாதிரி. ஜாக்லினும் இப்போ வந்து அவருக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. பெண்கள் எல்லாருக்குமே அவர் ஒன்றும் ஆதரவாலாம் பேசலைங்க. உள்ள இருந்தப்ப எல்லாரையுமே வந்து ரொம்ப என்ன சொல்றது ஒரு நையாண்டி வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருந்தார். கேலி கிண்டலோட தான் பெண்களை வந்து அவர் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி வந்து சௌந்தர்யா, சாச்சனா இவங்களெல்லாம் ஆனந்தியை கூட பேசிட்டு இருந்தாங்க. ஸோ உருவ கேலியும் பண்ணிட்டு இருந்தாரு, அவங்களுடைய குரல்களை வைத்தும் அவர் பேசிட்டு தான் இருந்தார். இல்லைன்னா வந்து சௌந்தர்யா வந்து சேரை தூக்கி அடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் அவர் மறந்துட்டாரு, மறைக்க பார்க்குறாரு, மறைச்சிட்டு இப்போ பேசுகிறாரு. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே ஞாபகம் இருக்கும். ஆனால் திரும்பவும் அந்த பிக் பாஸ்க்குள்ளே நடந்ததை பற்றியோ பிக் பாஸ்க்குள்ளே இருந்தவங்களை பற்றியோ இவர் பேசாமல் ஒரு நார்மலாக இப்போ பிக் பாஸை முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம், இனிமேல் அவருடைய பணியின் நிமித்தமாக ஏதாவது பேசினார்னா மக்களும் வந்து திரும்பி நாமளுமே திரும்பவும் வந்து அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாதுன்றதை இதில் தெரியப்படுத்திக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறாங்க, ஜாக்லின் சொல்கிறது அதான் நாலேஜபிளாக இருக்கணும், ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கணும்னு. இவங்க சொல்கிறதுக்கான எந்த விஷயத்தையுமே வந்து அவங்க பிக் பாஸ்க்குள்ளே பண்ணவே இல்லை. ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது ஒரு ஃபோர்ஜரி கேமை விளையாடி ஒரு மக்களுக்கு வந்து இன்னைக்கு வெளியில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கலாம் வேணா, புரியுதுங்களா? அதை வந்து மாற்றிக்கிறதுக்கோ இல்லை திருத்திக்கிறதுக்கோ முயற்சி பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் உள்ளே வந்து அவங்க எந்த ஒரு நல்ல, திரும்பவும் முத்துக்குமரன் மாதிரியே தான் இவங்களும் எந்த ஒரு நல்ல கருத்துக்களையுமே சொல்லலை. முத்துக்குமரனாச்சும் லாஸ்ட் டைமில் வந்து சௌந்தர்யா வெளியில் ஓடுறதுக்காக, சௌந்தர்யா பரவாயில்ல, நம்ம என்ன நினச்சோம் பரவாயில்ல அப்படி ஓடியாச்சும் தோற்று போயிட்டு வெளியில் ஓடிடு அப்படின்ன மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் அவர் வந்து அந்த நாட்டு அந்த ஷூஸோட நாட்டு போட்டு விட்டது, அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது, இதெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாகவே இருந்தது. அவரை பற்றி இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தது முத்துக்குமரன். ஸோ இதே மாதிரி தான் முத்துக்குமரனும் ஜாக்லினும் வந்து உள்ளவும் வெளியேவும் வேற வேற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில வந்து முத்துக்குமரன் பெண்களுக்காகவே இருக்கிற மாதிரியே பேசுறது வந்து இது ரொம்ப அபத்தமாக இருக்குதுன்னு கூட நம்ம சொல்ல முடியும். ஆனாலும் இவர் கையால் வந்து ஜாக்லின் அவார்டு வாங்குறதுக்காக ஜாக்லின் இவரை புகழ்ந்தது எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்ல விருப்பப்படல. நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து முத்துக்குமரன் வந்து வெளியில் இன்டர்வியூவில் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காரு, சௌந்தர்யாவை பற்றி சொல்லியிருக்காருங்க. சௌந்தர்யா வந்து என் மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ரன்னர் அப்க்கு வந்து தகுதி இல்லாத மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அது ஏன் அப்படி அவர் சொன்னார் அப்படின்றது அதுதான் ஒரு மனசுக்குள்ள இருக்கிற மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில ஒன்று பேசுறவர் தான் முத்துக்குமரன். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பார்த்து நிஜமாவே பயந்தவர் யாருன்னா முத்துக்குமரன் தான்.
அவன் வாயிலே எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறாப்புல,
எல்லாருமே ஆமா, எல்லாருமே பயந்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்களே டிசைட் பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பிளேஸ்க்கு நாங்கள் வர முடியாதுன்றத அவங்க டிசைட் பண்ணிட்டதுனால. ஏன்னா முத்துக்குமரனுடைய தமிழ் வார்த்தைகள், அவருக்கு விஜய் சேதுபதி கொடுக்குற அந்த இதுவு, மக்கள் கொடுக்குற அந்த கிளாப்ஸை வச்சுட்டு முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வருவாங்கன்னு மற்றவங்க பின்வாங்கிட்டாங்க. யாருமே முத்துக்குமரனோட போட்டி போடவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட அந்த கிரேஸ், அவங்களுடைய ஆட்டிடியூடு, அவங்களோட ஸ்மைலு, அவங்களோட ப்ரெசன்ஸு, இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, அந்த செகண்ட் பிளேஸுக்கும் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்குமே யாருமே வந்து காம்படிட் பண்ணவே இல்லை. எல்லாருமே ஒதுங்கி போயிட்டாங்க. இதில் முத்துக்குமரன் வந்து ஏதோ ஒரு வகையில் மேனிப்புலேட் பண்ணி எல்லாரையும் வந்து என்ன சொல்றது, சொல்லாம கொள்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டது ஒரு புத்திசாலியான நாலேஜபிளான ஒரு பர்சன் யாருன்னா சௌந்தர்யா மட்டும்தாங்க.
தன் வசப்படுத்திக்கினான்.
அந்த பொண்ணு அழகா அவனை புரிஞ்சுக்கிட்டு இவனை எப்படி வீழ்த்திட்டு நம்ம முன்னுக்கு வரலாம் அப்படின்றதுல அந்த பொண்ணு நிச்சயமாவே காம்படிட் பண்ண அவங்க கூட வந்து போட்டி போட்டாங்க. இதை பார்த்து பயந்தவர் தான் முத்துக்குமரன். வரவங்கெல்லாம் வெளியில சௌந்தர்யா எப்படி தர்றாங்க, என்ன வெளியில இருந்து வர அந்த சின்ன பொண்ணு, பாட்டி, பெரியவங்க, எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் சௌந்தர்யாவை சொல்றாங்களே அப்படின்னு யோசிச்சு பயந்தவர் வெளியில வந்து இல்ல இல்ல அவங்க வந்து தகுதி இல்லைன்ற மாதிரி சொல்றது.
இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இதுதான் வந்து முத்துக்குமாருடைய ஒரிஜினல் முகம் சொல்லலாம்.
தமிழ்னா தமிழ் பற்று இருக்கிறவங்க பொய் சொல்றதுக்கு இது பண்ணுவாங்க, ப்ளஸ் வந்து நேர்மையானது தான் பேசுவாங்க, உண்மையே பேசுவாங்க அப்படின்னு நாமெல்லாம் ஒன்று நினைக்கிறோம். ஆனால் தமிழை தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாருமே இது வரைக்குமே வந்து தமிழை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, பொய் பேசி மேனிப்புலேட்டிவ் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அதில் முத்துக்குமரனும் ஒருவரான அந்த ஒரு இது உள்ளக்குள்ள வந்துட்டார், அந்த ஒரு ஜோன்ல தான் அவர் இருக்காரு. ஸோ இப்படி தான் அவர் பேசுகிறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து நம்ம எஸ்எஸ் மியூசிக் கொடுக்குற அவார்டில் வந்து ஜாக்லின்க்கு ஆதரவாக அவர் பேசுகிறாரு. பார்க்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் நல்லா தான் இருக்குது, க்யூட்டாக இருக்குது.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நம்ம யோசிக்கணும். என்னென்னா, முத்துக்குமார் ஆல்ரெடி வந்து ஃபெமிலியர் ஃபேஸு. அதேமாதிரி ஜாக்லின் ஏற்கனவே ஆங்கரிங் பண்ணியிருந்தாங்க விஜய் டிவியில்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இவங்களெல்லாம் வந்து ஃபெமிலியர் ஃபேஸு. சௌந்தர்யான்றது நம்மள மாதிரி ஒரு மக்களோட மக்கள்லேருந்து வந்த ஆள் தான், புரியுதுங்களா?
ஆமாம்.
இப்போ இவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து எவ்வளோ ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கிறாங்க, ஃபேன்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்துல வந்து நிறைய அப்ளாஸு, போகிற இடம்லாம் வந்து நல்ல செல்வாக்கு இப்படி இருக்கிறாங்க சௌந்தர்யா. ஆனால் இவங்களாம் வாலண்டியராக வர வச்சுக்கிறாங்க.
ஏன்னா அவங்க வந்து சினிமாக்குள்ளே வரணுன்றது அவங்களுடைய கனவு. ஸோ இவ்வளோ நாள் வந்து யாருக்குமே தெரிய முடியாமல் இருந்தது. வெறும் அந்த மாடலிங் பண்ணுறதோ ஆட் ஷூட் பண்ணுறதோ இப்படி தான் இருந்தாங்க. இப்போ வந்து அதுலேயும் பிஸியாக இருக்காங்க. ப்ளஸ் நிறைய வந்து பட வாய்ப்புகளும் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குன்றதை நம்ம கேள்விப்படுறோம். ஓகே, அது பாராட்டுக்குரியதாக இருக்குது. ஏன்னா அதுக்காக அவங்க போட்ட அந்த எஃபர்ட், அதுதான் உழைப்பு. அந்த உழைப்பு தான் இன்னைக்கு பலன் தருது. முத்துக்குமரன் போன்ற ஆட்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் நிறைய, அதாவது அவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸும் நிறைய, ரெக்கமெண்டேஷன்ஸும் நிறைய. அதனால தான் வெறும் சும்மா சாதாரணமாக பேசிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டார் அவர். ஸோ வெளியில் வந்தும் அவருக்கு வந்து தீபக், அப்புறம் தீபக் மூலமாக சமுத்திரகனி சார், இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, ரெக்கமெண்டேஷன்ஸ் ரொம்ப ஹை லெவல் ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் முத்துக்குமாருக்கு இருக்குது. அவரும் வந்து அவருக்கு திறமை உள்ளே இருக்குது. அதை வெளிக்கொணர வேண்டியது அவருக்கு நடிக்கக்கூடிய அந்த பட டைரக்டர்ஸோட கையில் தான் இருக்குது. ஆனால் திறமை அதிகமாக வச்சுட்டு அதை எப்படி வெளிப்படுத்தினாலும் நம்ம எடுபட மாட்டோங்கிறோமே. ஏன்னா இது இவ்வளோ பெரிய ஒரு கலை உலகத்தில் நம்ம தெரியலையேன்னு ஒரு ஆதங்கத்தோடு இருந்த அந்த பொண்ணு தான் சௌந்தர்யா. இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த பொண்ணோட சிரிப்பு, அந்த பொண்ணோட ஆட்டிடியூடு எல்லாமே தெரிஞ்சிருக்கு,
ஆக்சுவலி உண்மை அதுதான். ஏன்னா பிக் பாஸ் உள்ள எப்படி இருந்ததோ அப்படி தான் அந்த அம்மா அந்த சௌந்தர்யா வெளியே இருக்கிறாப்புல, வேற எந்த மாற்றம் இல்லை.
வெளியவும் இருக்கு.
ஆனால் உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே வந்து வேற மாதிரி முகத்தை காமிக்கிறாங்க.
அதே மாதிரி ஆமாம், இன்னொன்று அதே மாதிரி நீங்களாம் சொல்லலாம், உள்ளே இருக்கும் போது தான் அந்த பொண்ணு வந்து நல்லா நீட் அண்ட் அதை நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸில் இருந்தது. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் வேறு மாதிரி. ஆமாங்க, அது சினி ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட இதுவும் அவங்க மாற்றிக்கிட்டாங்க. அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை. உள்ளே இருந்த சௌந்தர்யா எப்படி இருந்தாங்க, மற்றவங்களுக்கு எப்படி தன்னை நல்லபடியாக காட்டிக்கிட்டாங்கன்றது மட்டும் தான் நம்ம பேச வந்தோம், பேசணும், அதை தான் பேசணும். வெளியில் வந்துட்டா எல்லாருமே இப்போ பாருங்களேன், நம்ம சக மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸஸ்லாம் சொல்ல போனீங்கன்னா கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பெண்களே பெண்களுடைய ட்ரெஸ்ஸை பற்றி பேசக்கூடாது, உடனே நாங்கள் இப்படி ட்ரெஸ்ஸை போடக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று வருது. இல்லைங்க, நமக்குன்னு ஒரு அடையாளத்தை நம்மளே வச்சுக்கணும். இது நிறைய பேர் சொல்கிற கலைவாணர், எம்ஆர் ராதா, இவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. கூத்தாடிகள் அவர்களுக்கு நம்மளை மகிழ்விக்கிறாங்க. சக மக்கள் வந்து நான் உழைப்பு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு அந்த கூத்தாடிகளை பார்த்து அந்த நேரம் மகிழ்ச்சி கைத்தட்டி அவங்களுக்கான அந்த காசை கொடுக்கறதோட நிறுத்திக்கணும். காசு கொடுத்து படம் பார்க்குறோமா அதோட நிறுத்திக்கணும். எல்லா மக்களுக்குமான ஒரு நல்ல ஒரு மெசேஜ் இதுதான். ஸோ இதை பார்த்து வளர்ந்ததுனால நாமளும் அப்படி இருப்போம். ஸோ இவங்க கூத்தாடுறதை விட இவங்க வந்து இப்போ ஹீரோ ஹீரோயின்ஸு இவங்களை பார்த்து ரசிக்கிறோமா, அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுங்க. அவங்க என்ன மாதிரி படம் நடிக்கிறாங்க, அந்த படம் நம்மளுக்கு பிடிச்சிக்குதா, ஜாலியாக கை தட்டுறோமா, பிடிக்கலையா அதோட விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படிப்பட்டதான இது மாதிரி இந்த ஆக்ட்ரஸ் இவங்கள பற்றி, இவங்க வந்து பிக் பாஸ்க்குள்ளே வர்றதை பற்றியோ, ஏன்னா பேச வேண்டிய ரிவ்யூ பண்ண வேண்டிய இடத்துல நம்மெல்லாம் இருக்கிறதுனால அதை பற்றி பேசுகிறோம். இதே வந்து பிக் பாஸ்க்குள்ளே ஒரு சமூக பணியில் இருக்கிறவங்க வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதை பற்றி பேசுறதுக்கு நமக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கும், ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். நிறைய பேர் சமூகத்தில் இருக்கிறாங்க. ஏன் வெறும் நல்ல அரசியல்வாதிகளை எடுத்து விடுங்களேன், பார்த்தீங்கன்னா யாருக்குமே அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸே வராதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்மியில் இருக்கிறவங்கள விடலாம். ஸோ இவங்கள பலதரப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த சீரியல்ஸ்லேயும் சினியில் இருக்கிற ஆட்களும் தான் உள்ள அந்த பிக் பாஸ் ஷோக்குள்ளே வராங்க. ஸோ இந்த தடவை ஒரு பொண்ணு, ஆமாம்
கலர்ஸ் மாறுது. ஏன்னா ஹாட் ஸ்டார் வந்து இப்போ கலர்ஸுக்கு போகிறதுனால மறுபடியும் வந்து அந்த பிக் பாஸ் 8 போகிறதா நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் அது போடுறாங்கன்னா அடுத்தது வந்து பிக் பாஸ் 9 அங்கே வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
ஆமாம்
அதேமாதிரி அல்டிமேட் இங்கே வரப்போதா, இல்லை விஜய் டிவியில் இருக்குமா, இல்லை அதுவும் கலர்ஸ் தான் போதான்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
ஆமாம், ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
ஸோ அதையே நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறம் அப்படின்னு முத்துக்குமார் சொன்னார். ஏற்கனவே நிறைய பேர் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தமிழை பற்றியும் அறத்தை பற்றியும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் பேசலாமா பேச வேணாமான்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you
ஆக மொத்த மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
thank you.